எப்படி இருக்கீங்க? கிளாக்காய் ஊறுகாய் போடுறேங்க. இது வந்து கால் கிலோ வாங்கியிருக்கிறேன். ஊறுகாய் போட்டுக்கலாம். நல்லா கழுகி க தொடச்சி வச்சுருக்குறேங்க. ஊறுகாய் போடலாம். அறுத்து ஊறுகாய் போடணும். விதையெல்லாம் எடுத்துடணும். கிழக்காய் தாளிக்கிறதுக்கு ஊறுகாய் போடுறதுக்கு நல்லா அரிஞ்சு வச்சுட்டேங்க. விதையெல்லாம் எடுத்துட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கிழக்காய் போட்டுக்கலாம். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஏழுமலையான் கோயிலில் மலையில் இருக்குதுங்க. நிறையா இருக்குது. ஆனால் நான் வந்து விலைக்கு தான் வாங்கினேன். அங்கே உடுமலைப்பேட்டை போனோம்னா அங்கே வாங்கிட்டு வரலாம். ஏழுமலையான் கோயிலுக்கு போனால் பிடுங்கிட்டே வரலாம். செடியில் மேலே மலை நிறையா செடி இருக்குங்க. அங்கே மரங்க கிழக்காய் பிடுங்கிட்டு வரலாம். ஆனால் ஏறி இறங்கணும். ஏழு மைல் நடக்கணும். மேலே இறங்கணும், கீழே இறங்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. நல்லா வணங்கணும் எண்ணெயிலே. உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் நிறையா போட்டால் தாங்க கெடாது. கொஞ்சம் வெந்தயப்பொடி போட்டுக்கலாம். பெருங்காயப்பொடி. ஆனால் விதை எடுக்கிறதுக்கு தாங்க நேரம் ஆகுது. மற்றபடி இது வேலையெல்லாம் ஈஸி. வாசம் பாருங்க, கம கம நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வேகணுங்க எண்ணெயில். சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. வேறு கத கதன்னு போயிடும். விதைய எடுக்க தான் நேரம் ஆகும். ஆனால் ஆகிறது ஆயிடுது சீக்கிரம். மிளகாத்தூள், வர மிளகாத்தூள் தாங்க போடணும். போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் வந்து உண்டுன்னு போட்டால் தான் நல்லாயிருக்கும். துளியோண்டு சர்க்கரை போட்டுக்கலாம்.
நல்லா வெந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் த தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தொட்டு தோசைக்கு இட்லிக்கெல்லாம் சே வச்சு சாப்பிட்லாம். இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லைங்க. ரெண்டு மூணு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கெலாக்காய் ஊறுகாய் எண்ணெய் ஒட்டவே இல்லை பாருங்கள். மிளகாத்தூள் இப்படி தாங்க எடுக்கணும் இந்த பதத்தில், இல்லைன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். இது துவர்ப்பு, கசப்பு, இனிப்பு எல்லாம் இருக்குதுங்க இதில். இந்த ஊறுகாயில் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆறுன பிறகு ஜ ஜாடியில் எடுத்து போட்டுடலாம். கிழக்கா ஊறுகாய் பாருங்கள், ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருந்தாலும் கெடாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு என் மகளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. கால் கிலோ இது கிழக்கா ஊறுகாய் செமையாக இருக்குதுங்க. அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.